சாப்ஜி அண்ணா புரியலையே. சாப்ஜி அண்ணா அண்ணா நான் என்ன சொன்னாலும் உடனே பதில் கொடுப்பாங்கன்னு சொல்கிறாங்க சீதா சிஸ்டர். சாப்ஜி அண்ணா நான் என்ன சொன்னாலும் உடனே பதில் கொடுப்பாங்கன்னு சொல்கிறாங்க சீதா சிஸ்டர். எந்த தொழில் செய்தாலும் என்ன, ஆமாம், என்ன செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்லலாம். எந்த தொழில் செய்தாலும் என்ன செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்கிறீங்களா? சூப்பர். ஆமாம், நம்ம இது இப்போ என்னது படையப்பா படத்தில், படையப்பாலேயே சந்திரமுகி படத்தில் எந்த தொழில் செய்தால் என்ன செய்யும் தொழில் தெய்வம் ஒன்று உண்டுன்னு ரஜினி பாடுவாங்கள்ல, அதே மாதிரி தான் எந்த தொழில் செய்தால் என்ன செய்யும் தொழிலே தெய்வம். தங்கச்சி நான் எல்லாரும் வேணும்னு நினைக்கிறேன் நினைக்கிறதால், ஆமாம் தங்கச்சி நான் எல்லாரும் வேணும் என்று நினைக்கிறதால் நான் யாரையும் விட்டு கொடுக்க மாட்டேன். நான் உண்மையாக பழகுவேன். அதுதான் என்னுடைய கேரக்டர்மான்னு சொல்கிறாங்க சாப்ஜி ப்ரோ. நாங்கள் ப்ரெஸ்டீஜ் குக்கர் யூஸ் பண்ணுறது இல்லை. நாங்கள் ப்ரெஸ்டீஜ் குக்கர் யூஸ் பண்ணுறதில்ல. ஆமாம், டைமண்ட் குக்கர் தான் யூஸ் பண்ணுவோம்னு சொல்கிறாங்க மாமா. தேவாண்ணா நீங்கள் தான் கலாய்ப்பீங்க, மாமாவும் உங்கள் கூட சேர்ந்து சேர்ந்து கலாய்க்கிறாங்க பார்த்தீங்களா? சாப்ஜி அண்ணா குணானாவும் பதில் கொடுப்பது எனக்கு பிடிக்கும்னு சொல்கிறாங்க சீதா சிஸ்டர். சேகர் மச்சான் அப்படியா சூப்பர்னு சொல்கிறாங்க. ஆமாம், நான் உண்மைதான், நாங்கள் ப்ரெஸ்டீஜ் குக்கர் யூஸ் பண்ணல. இப்போ டைமண்ட் குக்கரும் யூஸ் பண்ணலை, டைமண்டும் யூஸ் பண்ணலை. நான் யூஸ் பண்ணுறது ஆமாம் Vinod cooker, Vinod brand cooker use பண்ணுறேன் நான். டைமண்ட் குக்கரு ஆமாம் வேஸ்ட்டாக போச்சு, ரொம்ப நாள் ஆச்சு. டைமண்ட் குக்கர் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். சூப்பர் சாப்ஜின்னா எனக்கு உண்மையான பாசம் ரொம்ப பிடிக்கும்னு சொல்கிறாங்க சீதா சிஸ்டர்.
ம். எல்லாம் சாப்பிட்டீங்க தானே? தம்பி சாப்பிட்டானா?
லைவ் முடிச்சுக்கலாமா அண்ணா? Babu bro hi, good night ஃப்ரெண்டுன்னு சொல்கிறீங்க.
ஏய் ஃபோன் வைங்க.
Good night Babu bro, good night.
தம்பி எடுத்து போ படு.
சாப்பிட்டீங்களா பாபு ப்ரோ? என்ன சாப்பிட்டீங்க? ஓகே தங்கச்சி, மிக்க சந்தோஷம்.
செல்லு விளையாட போடு.
இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டுமாய் ஆமாம் ஆண்டவனை வேண்டுகிறேன்னு சொல்கிறாங்க சாப்ஜி ப்ரோ.
ஏ ஜெண்டா டே.
சீதாலட்சுமி, அப்போ என்னதான் ஆமாம் என்ன நான் பாசம் காட்டவில்லையா அப்படிங்கிறாங்க.
பாரு. இங்கே போட்டு அப்புறம்
அது பேனா ரீஃபில் காலி ஆயிடுச்சு. Okay okay, bye all friends, good நைட்டுன்னு சொல்கிறாங்க Sabji bro. Sabji bro good night. Sabji bro போய் தூங்குங்க, நல்லா தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க. ஓகேவா?
யாரு சாப்ஜி பிராவோ பாய்.
சாப்ஜி அண்ணா என்றுமே நீடிக்கும்னு சொல்கிறாங்க சீதா சிஸ்டர்.
தேவா ப்ரோ பாய்.
சாப்ஜி ப்ரோ பாய்ன்னு சொல்கிறாங்க மாமா.
அவ்வளோதான்.